This video sponsored by SBO Digital Marketing Company, SBO School of Business Organisation Private Limited. இந்த கம்பெனி 2018 தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஆன்லைன் பார்ட் டைம் ஜாபாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, மணியும் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. இதனுடைய வீடியோ கிளிப் வந்து அடுத்தது கொடுத்துருக்கேன். மேலும் தகவலுக்கு என்னுடைய WhatsApp நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நினைத்ததை அடையிற ரகசியம் என்ன அப்படின்றது கேள்வி, தலைப்பு கிடையாது. தலைப்பில் பேசுனாலும் போதாது, சிம்பிளாக வேணும். எது வந்தாலும் தான் பண்ண. நீங்கள் காப்பி போடுவது எப்படின்லாம் பேசிக்கிறீங்க. சிம்பிளாக ஒரு காஃபி கொடுங்க, அப்படி தானே? நினைத்ததை அடையிறதுக்கு ரகசியம் அடையக்கூடியதை நினைக்கணும். நினைச்சதை அடையிற ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எது அடைய முடியுமோ அதை என்ன பண்ணா, இது வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடைய முடிஞ்சதை செஞ்சினே இருந்தியானா அடைய முடியாதது ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். முதல்ல உன்னால் என்ன முடியுமோ அதை செய்யணும். இங்கே என்ன தெரியுமா பிரச்சனை? எடுத்தோடனே எவனோ சொல்லிட்டானா அவனை மாதிரி இவனை மாதிரி இருன்னு, அவன் 10,000 வருஷம் 5,000 வருஷமாக உழைச்சிது, இல்லை 10,000 பேர் ஊரை வச்சு உலையில போட்டு பெரிய ஆளாகிட்டு இருப்பான். இவர் திடீர்னு என்ன பண்ணுவானுங்கன்னு அங்கே ஒரு காரை ஒட்டி, இங்கே ஒரு பணத்தை ஒட்டி, இங்கே வந்து அதை ஒட்டி, இந்த மனசுக்குள்ளே அப்படியே நீ சைபர் எத்தனைன்னு பாரு, இப்படி பண்ணினே இருந்தீங்கன்னா பணம் வந்துடணும் வரான் இருக்குதும் போயிட்டுருக்கோம். நீங்கள் பண்ணி பணம் அடைவது ரகசியம் என்னன்னு யோசிச்சுன்னு இருப்பீங்க, நேரம் போயிட்டுருக்கோம். அப்படி தானே? அப்போ நினைத்ததை அடைய ரகசியம் என்ன? நினைக்கக்கூடாது, அடையணும். என்னத்தை அடையணும்? நினைக்காம எதை அடையிறது? நினைக்காம எதை அடையிறோம்? நம்ம எதுவுமே நினைக்கல, ஏதோ ஒன்று அடையிறோம். நினைக்காம ஒன்று அடையிறீங்க. நீங்கள் என்ன அடையிறீங்க? நீங்கள் எதுவுமே நினைக்கலன்னா ஒன்று அடையிறீங்க, தூக்கம் வந்துடும். எதுவும் நினைக்கலன்னா என்ன? தூங்குறதுனால தான் கெட்டதா? நல்லது. அப்போ முதல்ல எதுவுமே நினைக்காம ஒன்று அடையணும். ஃபஸ்ட்டு இது தூக்கம். அப்போ முதல்ல அடைய வேண்டியது தூக்கம். தூங்காத இருன்றான் இப்போது நினைத்தது அடையும் ரகசியத்தில். நான் என்ன சொல்கிறேன்? ஏன் தூங்குக, தூங்கி செயல்பட, தூங்கற்க தூங்காது செய்யும். எதனா நினச்சிட்டு என்ன தூங்க முடியும்? அண்ணன் பணக்காரனாகிறான், தம்பி பணக்காரனாகிறான், பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாகிறான், ஜாதிக்காரன் முன்னேற்றிக்கிறான், நான் வாழ்க்கையில் இப்படி இருக்கிறேன்னா என்ன ஆகும்? அல்மா படுத்தா ஓரக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் வரல வரும். இப்போ நினச்சதை அடையிறதுக்கு ரகசியம் என்ன ஆயிடுச்சே? நினைக்கிறது தான் அடையாமல் இருக்கிறதுக்கு ரகசியம். ஒன்று அடையாததுக்கு காரணம் என்ன? ஆமாம், யாரோ ஒரு காதலி வர சொல்லிட்டான்ட்டு உடனே நீ பாட்டு இல்லாததெல்லாம் கற்பனை பண்ண போனால் என்ன பண்ணுவேன்னு நினைக்கிற? ஏன் ஒரு சிரிப்பு தான். புரியுதா? ஏன் எல்லாம் எங்கே தீர்த்துச்சே? கற்பனையிலே தீர்ந்துச்சு. அங்கே போனால் ஒன்றுமே இருக்காது. ஆல்மா அக்கள் தூக்குப்பா நாற்ற வச்சிருக்கோம், நீ அப்படி ஒரு கற்பனையே பண்ணி இருந்திருக்க மாட்டேன். நினைத்ததெல்லாம் நான் ஆல்மா பாட்டு வரையதுவே, நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. இங்கே குற்றம் எங்கே நடந்ததே? எனக்கு நினைக்க தெரியல, தூங்கிட்டேன். விழிப்பு வந்துச்சா இல்லையா? எதனால் விழிப்பு வந்தது? ஓய்வு போதுமாச்சு, அப்படிதானே? விழிப்பு வந்த உடனே நினைக்கிறியா இல்லையா? என்னத்தை நினைக்கிற? விழிப்பு வந்த உடனே நினைக்கிறல்ல, நினைக்கிறியா கற்பனை பண்ணுறியா? நினைக்கிறியா கற்பனை பண்ணுறியா? எங்கே நினைக்கிற? கற்பனை பண்ணுற. இங்கே அவரை போய் பார்க்கணும், அங்கே அங்கே போய் பார்க்கணும், என்ன போடலாம், இன்றைக்கி என்ன ட்ரெஸ் பண்ணலாம், இங்கே யாரை போய் பார்க்கலாம், என்ன பண்ணலான்னு கற்பனை தான் பண்ணுற. நினச்சேன் என்ன? நினச்ச உடனே ஏந்துப்பேன். டெய்லி மெசேஜ் போடணும்னு நினைப்பேன், ஏந்துப்பேன். கிடக்குன்னு போட்டு அவனை வேறு வழியே. பெட்டு தான் போனான் திட்டம் எவ்வளோ, எனக்கும் பெட்டுக்கும் அவ்வளோ. அதுக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும். அது ஹிந்தியில், இங்கிலீஷில், மலேசியாவில் கண்டதில் திட்டம். என்ன பண்ணோம் நான்? புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது நினச்சதை செய்யறதுக்கு தான் நினைக்கணும். இல்லை என்ன பண்ணக்கூடாது, நான் நினைக்கக்கூடாது. செய்யாதுக்கு நினச்சா அது பேர் என்ன? செய்யறதுக்கு நினச்சா செய்யணும். ஒரு செயலை செய்யறதுக்கு நினச்சா என்ன பண்ணா? செய்யாமல் நினச்சிருந்தா என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தர் வெங்கட்ராமன் எனக்கு வீடியோ வர அனுப்பிச்சி விட்டாரு. மாடு வாழைப்பழம் போட போனேன், அது போக முடியல, மனசு அது மாதிரி பந்து. திட்டலாம், திட்டக்கூடாது, நல்ல மனுஷனாகிறான் பாவம். போனான் போகிறான், ஏதோ வீடியோ அனுப்பிச்சி விட்டான் பாவம், புத்திசாலின்னு சொல்லி அனுப்பிச்சுன்னுக்கிறான். மனசு என்ன பண்ணுமா உன்னை? அப்புறமா போட்டுக்கலானுமா, அப்புறமா போட்டுக்கலானுமா, கதையெல்லாம் சொல்லுங்கிறானுங்க. கதையெல்லாம் சொல்லலாம். கதை சொன்னது மனசு தனியா, நீ வேற மனசு வேறுவா? நீ தானே அது, நீ இல்லையா அது? நம்ம தானே, நீயா? ஓகே. இல்லை இல்லை, கற்பனை பண்ணும்போது கூட கூட வச்சுன்னு பண்ணுறியா அப்படின்னு பார்த்தேன். இல்லை இல்லை, ஓகே, ரொம்ப உத்தரவாகணும் நம்ம தான்.
வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்ட. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போது நினைக்கிறத செயல்படுறதுக்கு மட்டும்தான். அப்போ செய்யக்கூடியது தான் என்ன பண்ண நான் அப்பா அவ்வளோ தான் சின்னதாக சொல்லணும்னா. மற்றபடி வீடியோ பார்க்கணும்ல. இதுக்கெல்லாம் நிறைய தந்திரங்கள்லாம் இருக்குது. 40 டேஸ் கோர்ஸ்க்கு வந்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்னு.